சுடிதார் லைனிங்கோட எப்படி தைக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து காட்டன் சுடிதார். ஆனால் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறது வெல்வெட் கிளாத்தில் ஸ்டிச் பண்ண போகிறோம். லைனிங் வந்து 2.5 மீட்ரு எடுத்துருக்கிறேன். இது வந்து இதுவும் 2.5 மீட்ரு. நீங்கள் இது எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கே அதை எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஹைட்டு தான் முன்ன பின்ன வரும், மற்றபடி துணி எல்லாமே ஒரே அளவு தான். இது வந்து நம்ம நார்மலாக ஒரு காட்டன் சுடிதார் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி சிம்பிளாக எந்த ஒர்க்கும் இல்லாமல் வெறும் ப்ளைனாக தைக்கிற மாதிரி தான் இதில் வந்து நம்ம தைக்க போகிறோம். ஓப்பன் வச்சு சைடு ஓப்பன் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். இப்போது இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து துணியை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து துணியை வந்து இப்படி ரெண்டாக மடித்து தருவாங்க கடைகளில் வந்து வாங்குனீங்கன்னா. அதை வந்து என்ன பண்ணுங்கன்னா இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஒரு மீட்டராக தனித்தனியாக கட் பண்ணியிருக்கிறேன். அதனால நான் வந்து 2 மீட்டரை ஒரு இதுக்கு மேலேயும் ஒரு இதுக்கு கீழேயும் ஒரு ஒரு மீட்டராக போட்டிருக்கிறேன். வந்து நம்ம ரெண்டு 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 ஒரு ஒரு மீட்டராக ரெண்டு இதாக எடுத்திருக்கிறேன். இது ஒரு மீட்ரு, இது ஒரு மீட்ரு எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து 2 மீட்டராக மொத்தமாக நீங்கள் வந்து கட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து தனித்தனியாக ஒரு ஒரு மீட்டராக இருந்துச்சு, அதனால நான் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மடிப்பு பக்கம் நம்மளை பார்க்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த சைடு ஃபுல்லாக நல்லா ஒட்டி ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம வந்து லைனிங் வந்து நம்ம மெயின் கிளாத்தை விட நம்ம ஒரு 3 இன்ச்சு இல்லைன்னா 4 இன்ச்சு வந்து கம்மியாக தான் கட் பண்ணணும். அதனால் இதை வந்து நம்ம வந்து கம்மியாகவே இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து சுடிதாரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நம்ம இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அளவு சுடிதாரை வச்சே தான் அப்படியே நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் இதில் உள்ள அளவுகளை நம்ம எதையும் மாற்ற போகிறதே இல்லை, அப்படியே போட்டே நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதை கட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கரெக்ஷனை மட்டும் நம்ம அதிலேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ண போகிறோம்.
இப்போ வந்து அளவு சுடிதாரில் உள்ள அளவுகளை நம்ம அப்படியே எடுக்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா சுடிதாரை வந்து ஒரு தடவை நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுடிதார் வந்து கரெக்டாக அந்த அளவுகள்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். நான் வந்து அயன் பண்ணலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா அயன் பண்ணிக்கோங்க சுடிதாரை, சரியா? இது வந்து என்ன சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு. நம்ம வந்து இது வந்து ரெடிமேட் சுடிதார். இதை வச்சு நம்ம இப்போ இந்த அளவு கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம இதை வச்சு நம்ம அப்படியே ஸ்டிச் மார்க் பண்ணி இதை அப்படியே கட் பண்ண போகிறோம். இதில் வந்து எந்த மெஷர்மெண்ட்டும் எதுவுமே நம்ம எடுக்கவே போகிறதில்ல. இது ஹைட்டு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குறோம். பார்த்துட்டு அதிலிருந்து ஒரு 3 இன்ச்சு இல்லைன்னா 4 இன்ச்சு அளவு வந்து கம்மியாக தான் வைக்கணும் லைனிங்கிறதுனால. கரெக்டாக 39 இருக்குது. நம்ம இதில் வந்து 35 வச்சாலே நம்மளுக்கு வந்து போதும் ஹைட்டு மட்டும், சரியா? லைனிங்கிறதுனால. அதனால் ஹைட்டு மட்டும் 35 மெஷர் பண்ணிக்கிடுவோம். கீழே வந்து மடித்து தைக்கிற 33, 1 இன்ச்சு வந்து கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு. அதனால் 35, 31 இன்ச்சு, 34 எடுத்துகிட்டு 1 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்கு. சாரி, கொஞ்சம் அளவு வந்து இதாகிருச்சு. அதனால் டோட்டலாக லைனிங்க்கு வந்து 35 எடுத்துக்கலாம். நம்ம மெயின் துணியில் வந்து 39 வந்து எடுத்துக்கிடலாம், சரியா? இதுதான் அளவு நம்மளோட ஹைட்டு. இப்போ அப்படியே இங்கிட்டு வந்துடுங்க. ஷோல்டருக்கு நெக் அகலம் இதெல்லாம் மார்க் பண்ணுறதுக்கு நல்லா இது மடிப்பு பக்கம் நம்மளை பார்க்க இருக்கணும், ஓப்பன் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும். இந்த மடிப்பு பக்கத்துக்கு மேலேயே நம்மளோட அளவு சுடிதாரோட மடிப்பு பக்கம் இருக்கணும். இந்த சைடு நம்மளோட இந்த ஓப்பன் இது கை இது எல்லாம் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக இருக்கணும். இப்போது கரெக்டாக ஃபஸ்ட்டு இங்கே ஷோல்டரும் இங்கே இருக்குது. இது வந்து கழுத்து அகலம். இதில் வந்து எனக்கு வந்து கரெக்டாக ஷோல்டர் வந்து முடியுது. இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல முடியுது. இந்த இடத்துல மார்க் பண்ணணும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கிட்ட ஆம் ஹோல் வந்து கரெக்டாக இதில் முடியுது. இதை வந்து நல்லா இப்படி இந்த இடத்த நல்லா சுருக்கம் இல்லாமல் இப்படி நல்லா இப்படி விரித்து விட்டுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த இடுப்பு அளவு இருக்குல்ல, இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க.
எங்கே இங்கே ஓப்பன் வர்ற வரைக்கும் இதில் முடியுது. இதிலிருந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஓப்பன் வந்து வரும். சரியா? அதுக்கப்புறம் இங்கே ஆம் ஹோல் வரையணும். கரெக்டாக இதோட ஆம் ஹோலை முடிச்சிடணும். இப்போ வந்து பின் கழுத்து வந்து இதில் வந்து நம்மளுக்கு முடியுது. அதனால் இதை அப்படியே எடுத்துக்கிறோம். சரியா? இது வந்து பின் கழுத்து முடிகிறது. இதை இப்போ அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதிலிருந்து இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு, அது மாதிரி இதிலிருந்து இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு, இந்த ரவுண்டை அப்படியே நம்ம 1/4 இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வந்து போட்டுறணும். இதில் முடியும். இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்கு, அதே மாதிரி இதிலிருந்து 1.5 இன்ச்சு கீழே வரைக்கும். இதை விட நம்மளுக்கு இடுப்பளவு வந்து இதில் முடியுது. இதில் வந்து ஓப்பன் தைக்கிறதுக்கு, அதை மடித்து தைக்கிறதுக்கான அதுக்கான அளவு இதில் கொடுக்கணும். சரியா? இதில் வந்து ஒரு கர்வ் மாதிரி கொடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப இதாக வராமல், அதாவது ஸ்ட்ரைட்டாக வராமல் அதில் வந்து ஒரு கர்வ் மாதிரி கொடுத்துடணும். அதுக்கடுத்து இதிலேருந்து மேலே ஒரு 1/4 இன்ச்சு போய் இதை வந்து பேக் நெக்கு மார்க் பண்ணிக்கிறணும். இல்லை உங்களுக்கு பேக் நெக்கு நல்லா டீப்பாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இன்னும் இதில் ஃப்ரண்ட்டுக்கு தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போது இதில் என்னென்ன கரெக்ஷன் வரும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இதில் வந்து உங்களுக்கு இடுப்பு அளவு வந்து இன்னும் நல்லா உள்ள வளைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் இங்கே ஆம் ஹோல் மார்க் பண்ணியிருக்கிறீங்கல்ல, இதிலிருந்து ஒரு 1/2 இன்ச்சு கீழே மார்க் பண்ணிவிட்டு நல்லா இப்படி வளைச்சி கொடுக்கணும். நல்லா இதிலிருந்து இப்போ இங்கே வருதா, இதுதான் நம்ம சுடிதாரோட அளவு. இதிலிருந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு இப்படி நல்லா உள்ள வளைவாக வந்து இந்த ஓப்பன் சைடு வந்து இப்படி போய் ஜாயின் பண்ணிடணும். இப்படி வரைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடுப்பளவு வந்து கரெக்டாக இப்படி ஒரு கர்வ் மாதிரி உங்களுக்கு வந்து வரும். அதனால இந்த உள்வளைவு இந்த இடத்துல உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வளைவு கொடுத்துக்கலாம். இல்லை தேவையில்லை அப்படின்னா நம்ம அளவு சுடிதாரில் உள்ள அளவே வச்சுக்கலாம். இதில் செக் பண்ணக்கூடியது ஆம் ஹோல். இங்கே ஷோல்டரில் ஏன் நான் தையலுக்கு கொடுக்கல அப்படின்னா கீழேயே நம்ம ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு கொடுத்துட்றோம். அதனால நம்ம வந்து இங்கே வந்து தையலுக்கான அளவு நம்ம வந்து ஹாஃப் இன்ச்சு கொடுக்கல. அதனால நான் அதையும் சொல்லிடுறேன். இதில் வந்து கழுத்து அகலமுக்கும் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம அளவு கொடுத்துருக்குறோம். சுடிதாரில் இந்த கழுத்து அகலம் ஒரு மாதிரி உங்களுக்கு இறங்கிக்கிட்டே போகுது அப்படின்னா கை வந்து இந்த இடம் நம்ம போடுற இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் டைட்டாக இருந்தாலும் என்னாகும்னா ஷோல்டர் வந்து இங்கிட்டு கீழே இறங்கிக்கிட்டே தான் போகும். அதனால நீங்கள் 3/4 வைக்கிறீங்க இல்லை ஃபுல் ஸ்லீவ் வைக்கிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த டிசைன் இந்த பைப்பிங் இப்படி எதுவும் இல்லாமல் கொஞ்சம் சிம்பிளாக வைக்கிறதுக்கு பாருங்கள். அப்போனா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் வந்து கீழே இறங்காமல் இருக்கும். இப்போ காட்டன்னா நம்ம போடுறப்ப என்ன ஆகும்னா தண்ணியில் நனைக்க நனைக்க இந்த இடம் நல்லா சுருங்கும். அப்படி இல்லை அப்படி நம்ம போடுறப்போ கை மடங்க மடங்க என்ன ஆகும்னா இந்த இடங்கள் வந்து மடக்கம் கொடுக்கும். அப்போது என்ன ஆகும்னா இங்கே வந்து ஷோல்டர் வந்து இறக்கமாக இறங்கிக்கிட்டே வரும். அதனால 3/4 ஸ்லீவ் வைக்கிறீங்க இல்லை ஃபுல் ஸ்லீவ் வைக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஃபுல் ஸ்லீவ் வைக்கிறீங்கன்னா இங்கே எனக்குள்ளே உங்களுக்கு வந்து சுருக்கமாக வச்சு நீங்கள் வந்து ஸ்லீவ் போட்டுக்கலாம். இதே இது எல்போ ஸ்லீவ் வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் உங்கள் எல்போக்கு கொஞ்சம் கீழே வர்ற மாதிரி ஸ்லீவ் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வராது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஷோல்டர் கீழே இறங்குறதுக்கு. அது மாதிரி இந்த இடமும் உள்வளைவு எப்படி வளைவாக போடணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி அளவுகள் மட்டும் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் மெஷர் பண்ணிக்கிறோம். இந்த இது மட்டும் ஆம் ஹோல் மட்டும் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். எப்போ மாதிரி தான் இதை மெஷர் பண்ணி அந்த இதில் உள்ளதை கரெக்டாக அப்படிங்கிறத மட்டும் பார்த்தா போதும். கரெக்டாக 10:30க்கு முன்னாடியே முடிஞ்சிருது. நம்மளுக்கு வந்து 10 தான் வருது. அரை இன்ச்சு வந்து கம்மியாக இருக்குது. அப்போ அரை இன்ச்சு தேவை. அப்போது கீழே தள்ளி அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இதோட இப்படி ஜாயின் பண்ணிடணும். இப்போ மேலே இருந்து பார்க்கணும். இப்போ கரெக்டாக 10.5க்கு வந்துடுது. அப்போது நம்ம இந்த 1/4 இன்ச்சு கொடுத்ததை விட இந்த அளவை தான் நம்ம இப்போ வந்து கரெக்டாக வந்து மெஷர் பண்ணிக்கிறணும். சரியா? மேலே உள்ள அளவை கட் பண்ணக்கூடாது. கீழே உள்ள இப்படி மேலேருந்து வந்து இந்த அளவை தான் இப்படி கட் பண்ணி நம்ம வந்து எடுக்கணும். இந்த அளவை வந்து கட் பண்ணக்கூடாது. சரியா? இப்போ நம்மளுக்கு வந்து அளவுகள் வந்து கரெக்டாக இருக்குது. நம்ம இதை மட்டும் எடுத்தால் போதும். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிடலாம். கீழேருந்து போகலாம். இந்த இடத்துல ஏன் ஒரு வளைவு மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இடம் வந்து இந்த ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிஃபாக நிற்காது. அதனால இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு பெண்டு மட்டும் கொடுத்தா ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே இப்படி வந்து ஒரு கர்வ் மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து அதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே மேலே உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற அளவு சுடிதார் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த அளவு சுடிதார் அளவையே நம்ம அப்படியே மெஷர் பண்ணிக்கலாம், எந்த அளவும் எதுவுமே மாற்றாமல். இதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் கட் பண்ணணும். இதில் இதை மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு. அதுக்கப்புறம் நேராக இங்கே நம்ம ஓப்பன் ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த இடம், இந்த இடம். இப்போ இதில் உங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும் வளைவு வந்து எப்படி நல்லா கர்வ் மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பேக் நெக்கு மட்டும் மார்க் பண்ணால் போதும், கட் பண்ணால் போதும். இப்போ அந்த கீழே உள்ளதுலேயும் நம்ம ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் கழுத்து அகலம். இப்போ இதில் பேக் நெக்கு மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு மட்டும் மார்க் பண்ணணும். இப்போ இதை வந்து அப்படியே எடுத்துடலாம்.
இதில் இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு எவ்வளோக்கு இருக்குதுன்னு பார்த்தோன்னா 4 இன்ச்சுக்கு இருக்குது. அந்த 4 இன்ச்சை ஃப்ரண்ட்டு நெக்குக்கு அப்படியே எடுத்துக்கிற போகிறோம். உங்களோட சுடிதாரில் எவ்வளோ இருக்குதோ நீங்கள் அவ்வளோ எடுத்தால் போதும். 4 இன்ச்சு. உங்களுக்கு என்ன ஷேப் வேணும்னாலும் நீங்கள் நெக்கு டிசைன் கொடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக கொஞ்ச நேரத்தில் இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி தச்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். இதுதான் ஃப்ரண்ட்டு நெக்கு. ஆன்லைனில் யாருக்கும் ஆர்டர் எடுக்கணும் இல்லை தைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்கள் அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணி இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஆர்டர் எடுத்தும் தைச்சி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் நீங்கள் அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து லைனிங் கிளாத் கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் கிளாத் கட் பண்ண போகிறோம். மெயின் கிளாத் வந்து நீங்கள் ரெண்டையும் ஒரே மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரே மாதிரியே போட்டு கட் பண்ணிக்கலாம். இல்லை நான் தனித்தனியாக போட்டு லைனிங் கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக போட்டு கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் ஹைட்டு மட்டும் நீங்கள் நம்ம எவ்வளோ இதில் வந்து நம்ம 4 இன்ச்சோ 3 இன்ச்சோ கம்மியாக வச்சோம்ல, அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்ஷன் பார்த்துக்கிறணும் நம்ம. இப்போ வந்து நான் வந்து தனித்தனியாக தான் கட் பண்ண போகிறேன். துணியை ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டு ஒரே மாதிரி வச்சுக்கிறணும். ஃபஸ்ட்டு ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த அளவு சுடிதார் எவ்வளோ இருந்தது, 39.5 இருந்தது. இப்போ இதிலிருந்து அளவு பாருங்கள், 39.5 இருக்கான்னு. நம்மளுக்கு கரெக்டாக 39 தான் இருக்குது. மேலே ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளிக்கிறணும். கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு. ஏன்னா இது வந்து வெல்வெட் கிளாத்துங்கிறதுனால துணி வந்து அவ்வளோக்கு நம்மளுக்கு வந்து பிரியாது. அதனால் 1 இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சே தையலுக்கு விட்டாலே நம்ம போதும். அதனால் நான் டோட்டலாக 40 தான் விட போகிறேன். 39.5 நம்மளுக்கு கரெக்டான அளவு சுடிதாரோட அளவு, அரை இன்ச்சு தையலுக்கு மடித்து தைக்கிறது. இல்லை உங்களுக்கு துணி பிரிந்துக்கிட்டே வருது அப்படின்னா நீங்கள் 1 இன்ச்சு கூட விட்டுக்கலாம். டிசைன் கீழே எதுவும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை மட்டுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த டிசைனை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு அதை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக 40 இருக்குது எனக்கு. இதுதான் நம்மளோட கரெக்டான ஹைட்டு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, இதிலேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி இந்த அளவுலேருந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு வேளை துணி கம்மியாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஸ்லீவுக்கு கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகிக்கிறோம். இப்படி நம்ம இப்படி கரெக்டாக வெட்டி கொண்டு வந்தோம் அப்படின்னா. இல்லை உங்கள்கிட்ட துணி அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத் விட்டுட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் மீதி இதை கட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே கழிச்சது போக நம்ம செலவழிக்க அமௌண்ட்டா இன்ட்ரெஸ்ட் லாபம் அப்படியாடா?
இது வந்து நம்ம வந்து பைப்பிங்கோ ஏதோ கொடுக்க போகிறதுல அப்படியே அடித்து திருப்ப தான் செய்ய போகிறோம். இதில் வந்து பைப்பிங் எதுவும் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த டிசைன் எதுவும் கொஞ்சம் அசிங்கமாக தெரியும். அதனால் அப்படியே அடித்து திருப்பிட்டு எந்த ஒரு ஒர்க்கோ எதுவுமே நம்ம இதில் வந்து வைக்க போகிறதே கிடையாது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பைப்பிங் கொடுத்துக்கலாம், அது வந்து உங்களோட விருப்பம்தான். இதெல்லாம் தைக்கிறதுக்கு இந்த இடத்த வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கு மடித்து தைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு இதை கட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததும் அதே மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணிக்கிடணும்.
பட்டை விட்டு அரை மணி நேரம் ஆச்சுடா.
அதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம்.
ஆச்சி அங்க இருந்து பாரு பட்டம் தெரியுதா?
இருக்குது. இது வந்து பேக்கு. பேக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் டீப்பாக கூட கட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கிறலாம். அது வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் நெக்கோட இது வந்து உங்களோட சைஸை பொறுத்து, இல்லைன்னா அளவு சுடிதார் சைஸை பொறுத்து நீங்கள் வந்து நெக்கோட அளவை வந்து நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம்.
கம்மாயிட்டே இருக்கும் அது.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு லைனிங் வந்து இவ்வளோக்கு இருக்குது, நம்மளுக்கு வந்து மெயின் கிளாத் வந்து இவ்வளோக்கு இருக்குது. இப்போ இதை நம்ம கொஞ்சம் மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா அது இவ்வளோக்கு போயிடும். அப்போ லைனிங் மேலே வந்துடும். இதுதான் நம்மளோட அளவு சுடிதார் வச்சு கரெக்டாக மேலே உள்ள பார்ட்டு வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு வந்து துணியை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. சரியா? மடித்து போட்டுட்டு இது வந்து இதிலிருந்து கொஞ்சம் ஸ்லீவ் வந்து கம்மியாக தான் வைக்க போகுது. இதோட ஹைட்டு மட்டும் எவ்வளோ தேவையோ நம்ம அதை வந்து மெஷர் பண்ணிக்கிற போகிறோம். எல்போ ஸ்லீவ் அளவுக்கு தான் வைக்க போகிறோம். 8.5 போதும். அதனால் நம்ம 8.5 மட்டும் மெஷர் பண்ணிக்கிற போகிறோம். கீழே வந்து கீழே அரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கும் மேலே அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறதுக்கும் அப்போ டோட்டலாக 9.5 இன்ச்சு நம்மளுக்கு வந்து தேவை. இல்லை நீங்கள் கீழே எதுவும் டிசைன் கொடுக்குறீங்க, பைப்பிங் கொடுக்குறீங்கன்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தையலுக்கான அளவு கொடுத்துக்கிறணும். இப்போ இந்த ஆம் ஹோலை அப்படியே நம்ம மார்க் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த லைனுக்கு மேலேயே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல முடியுது. இதை ப்ளஸ் மாதிரி போட்டுக்கோங்க. இதிலிருந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு பத்தாது நம்மளுக்கு, கரெக்டாக இருக்குது 1.5 இன்ச் வந்து. உங்களுக்கு அப்படி பத்தலைன்னா நீங்கள் வந்து ஜாயின் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் அந்த ஆம் ஹோலையும் இந்த ஆம் ஹோலையும் வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க தைக்கிறதுக்கு முத. உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் அதில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி ஜாயின் கொடுத்துருங்க. சரியா? கொடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கட் பண்ணால் போதும். இது வந்து அந்த 1.5 இன்ச்சுக்கான அளவு, இது வந்து சென்டருக்கான அளவு. இதில் வந்து உள்வளைவு வந்து இல்லை, நம்ம அதனால் இதுக்கு வந்து உள்வளைவு கொடுக்க வேணாம். இதில் வந்து ஒரு இதை மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ இதில் வச்சு எனக்கு பார்க்குறப்போ இங்கே மேலே வந்து இவ்வளோ துணி தேவைப்படுது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா கீழே வந்து ஒரு ஜாயிண்ட் மாதிரி கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் வந்து தைக்க போகிறேன். சரியா? இவ்வளோ கொடுக்கணும், 1.5 இன்ச்சு கிட்டக்க கீழே வந்து ஜாயின் கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இதை மட்டும் சேமாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோக்கு மட்டும், இவ்வளோ துணிக்கு மட்டும் நம்ம வந்து கீழே வந்து ஒரு இன்ச்சுக்கு இல்லைன்னா 1.5 இன்ச்சுக்கு கொடுத்து அதை மடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைனிங்கோட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதையே கட் பண்ணிவிட்டு இவ்வளோக்கு கூட நீங்கள் ஸ்லீவாக வச்சுக்கலாம். துணி எனக்கு பத்தாது, எனக்கு பைப்பிங் கொடுக்கலாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதையும் நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து நம்மளோட விருப்பம்தான். இதில் வந்து கீழே வச்சு நீங்கள் வந்து தச்சு கொடுக்குறது வந்து அவ்வளோதான். இவ்வளோதான் ஒரு அளவு சுடிதாரை வச்சு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் வந்து இப்படி தான் கட் பண்ணணும். இதில் உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஆர்டரும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் வேணால் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். Thank you.